ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 41 42. பதம் 41. ச விசிந்தியா அப்ரியம் ஸ்திரீணாம் ஜரடோஹம் அசன்மதஹ வலி பலிதயஜத்க இதி அகம் பிரத்யுதாஹ்ருத. பதம் 42. சாதயிஷ்யே ததாத்மானம் சுரஸ்திரீணாம் அபீப்சிதம் கிம் புனர் மனுஜேந்திராணாம் இதி வியவசிதஹ பிரபு. Word by word meaning. ச அவர் சபரி முனிவர், விசிந்திய என்று தனக்குள் நினைத்து, அப்பிரியம் விரும்பாதவன், ஸ்திரீனாம் பெண்கள், ஜரட மூப்பினால் தளர்ந்தவன், அகம் நான், அசத்மத அவர்களால் விரும்பப்படாதவன், வலி சதை சுருங்கியவன், பலித நரை விழுந்தவன், ஏஜத்க தலை ஆடுபவன், இவ்விதம் இதி இவ்விதமாக, அகம் நான், பிரத்யுதாகிருத அவர்களால் ஒதுக்கப்பட்டேன், ஜாதயிஷ்யே அத்தகைய முறையில் நான் செயல்பட போகிறேன், ததா போல, ஆத்மானம் என்னுடல், சுரஸ்திரீனாம் தேவமங்கையருக்கு, அபீப்சிதம் விரும்பத்தக்க, கிம் பற்றி சொல்ல தேவையில்லை, புனக இருந்தாலும், மனுஜ இந்திரானாம் இகலோக அரசர்களின் குமாரிகளை, இதி இவ்விதமாக, வியவசித உறுதி கொண்டார், பிரபு சக்தி வாய்ந்த யோகியான சபரி முனிவர். டிரான்ஸ்லேஷன். சபரி முனிவர் இவ்வாறு எண்ணினார். இப்பொழுது நான் முதுமையின் காரணத்தால் மிகவும் பலவீனம் அடைந்திருக்கிறேன். என்னுடைய முடியும் நரைத்து விட்டது, சருமம் தளர்ந்து விட்டது, தலை ஆடுகிறது. தவிரவும் நானோ ஒரு யோகி. எனவே பெண்கள் என்னை விரும்பவில்லை. எனவே இப்படிப்பட்ட முதுமை வாய்ந்த என்னை பெண்கள் விரும்ப மாட்டார்கள். இவ்வாறாக அரசரும் என்னை கைவிட்டதால் தேவ மங்கையரும் விரும்பும் வகையில் என்னுடைய இந்த முதுமையான உடலை நான் சீர்படுத்தி கொள்ளப் போகிறேன். இகலோக அரசகுமாரிகளைப் பற்றி சொல்ல தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 41, 42 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.